கௌரவ மூலாசரன் மந்திரித்துமணி, எங்களுடைய கௌரவ சாமர் சம்பத் தசநாயக அவர்களுக்கு இந்த பிரேரணையை கொண்டு வந்ததுக்கு நன்றி. உண்மையாகவே வெளிநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டிற்கு வருகின்ற, அதாவது வந்து எங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற பொழுதுபோக்குக்கு வருகின்ற இவர்களால் வருகின்ற பணம் வந்து முக்கியமானது. முக்கியமாக எங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற சுற்றுலாத்துறையிலே அதிகப்படியாக பணம் வருவது வந்து யூரோப்பியன் யூனியன்ல இருந்து, அதாவது ஐரோப்பாவில் இருந்து. நான் கடந்த ஒரு மாதமாக ஐரோப்பாவில் இருந்தேன். அதில் முக்கியமான விடயம் ஒன்றை சொல்லணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஐரோப்பாவில் வேர்ல்ட் பேங்க் எங்களுக்கு காசு தந்திருக்கிறது. ஐம்பத்தெட்டு தசம் ஆறு மூணு மில்லியன் ரூபாய் காசு தரப்பட்டிருக்கிறது வேர்ல்ட் பேங்கால். அதே நேரத்தில் யூரோப்பியன் யூனியனால் இருபத்தெட்டு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் தான், இது ருபீஸ் இல்லை. அது வேர்ல்ட் பேங்கால் ஐம்பத்தெட்டு தசம் ஆறு மூன்று மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ், யூரோப்பியன் யூனியனால் இருபத்தெட்டு மில்லியன். அந்த ப்ரொஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஎஸ்எம்பி ப்ரொஜெக்ட் என்று சொல்லப்படுகிறது. அதாவது வந்து அக்ரிகல்ச்சர் செக்டர் மாடர்னை மாடர்னைசேஷன் ப்ராஜெக்ட் என்று சொல்லி ஒன்று தரப்பட்டிருக்கிறது. அதில் வடக்கு மாநிலத்தில் மொத்தமாக பதினாறு டிஸ்ட்ரிக்டுகளில் வந்து இந்த யூரோப்பியன் யூனியனுடைய காசு பாவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் இந்த காசு பாவிக்கப்பட்டது. ஆதாரத்தோட இந்த ஊழல் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஒரு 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 கட்டிடம் ஒன்றை ஒரு வருடத்துக்கு வாடகைக்கு எடுத்திருக்கிறார்கள். சரிதானே? எடுக்கப்பட்ட அந்த கட்டிடத்தை வந்து ஒரு வருடத்துக்கு இருநூறு லட்சம் ரெண்டு கோடிக்கு பெயிண்ட் அடித்திருக்கிறார்கள். இந்த ஆதாரம் இருக்கிறது. அந்த கட்டிடத்துக்குரிய யூரோப்பியன் யூனியன் தந்த காசு. நாங்கள் இப்போது வெளிநாட்டில் இருந்து வருகின்ற அவர்கள் இங்கே எங்கட நாட்டுக்கு ஓ ஓ thank you.
ගරු මන්ත්‍රීතුමා යෝජනාවට අදාළව කතා කරන්න ඔබතුමා.
அதாவது வெளிநாட்டிலிருந்து எங்களோட நாட்டிற்கு வருகின்ற காசு சம்பந்தமாக தான் கதைக்கிறோம். யூரோப்பியன் யூனியனிலே நான் ஒரு மாதமாக நின்றேன். இதோ உங்களுக்கான ஊழல் ஆதாரம். விதிர விஜிதரன் என்று சொல்லப்படுவர். ரெண்டாவது மற்றவருடைய ஊத ஊழல் வந்து டாக்டர் ரொஹான் விஜயகோன், இவர் தான் அந்த ப்ரொஜெக்டினுடைய டிரெக்டர். ரெண்டு கோடி பணம் ஒரு வீடு ஒரு ஒரு பில்டிங் ஒன்றை வாடகைக்கு எடுத்து அந்த வாடகைக்கு பெயிண்ட் பண்ணுவதற்காக ரெண்டு கோடி பணம் செலு செலுத்தப்பட்டிருக்கிறது.
ගරු අර්ජුනා මන්ත්‍රීතුමා මේ යෝජනාවට අදාළ නෑනේ ඔබතුමා කියන දේවල්.
ஓ நன்றி, பொறுங்க. அப்ப ஆகவே நாங்கள் இதை என்ன சொல்ல வேண்டும் என்ற முக்கியமான விடயம் என்னென்றால், இப்படி யூரோப்பியன் யூனியனிலிருந்து வருகின்ற பணத்தை எங்களோட நாட்டில் கொள்ளையடித்தும் இந்த அனுர அரசாங்கம் இந்த காசு சம்பந்தமாக ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெ வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எவ்வாறு இந்த நாட்டிற்கு வருவார் என்று யோசிச்சு பாருங்க. இப்போ நாங்கள் உதாரணமாக நாங்கள் கதைக்கிறோம், எங்களுடைய நாட்டிலே த்ரீ வீலுக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்கிற சம்பந்தமாக கதைக்கிறோம். இப்போது நாங்கள் அதுகளை மட்டுமல்ல பார்க்க வேண்டும், இப்படி வெளிநாடுகள் தருகின்ற உதவி பணத்தொகைகளை எப்படி களவெடுக்கிறோம் என்பது தொடர்பாக கதைக்கணும். இந்த ஆதாரங்கள் இதோட ஐந்தாவது ஆதாரம் இந்த சபையிலே நான் சமர்ப்பித்திருக்கிறேன். இதுவரைக்கும் அனுர அரசாங்கம் ஒரு ஊழலை கூட வடக்கு மாநிலத்தில் பிடிக்கல. ஒரு வாகனம் ஒரு வீடொன்றை வாடகைக்கு ஒருவரிடம் எடுத்து போட்டு அதை ரினோவேட் பண்ணுவதற்காக ரெண்டு கோடி பாவித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இன்னொரு வீடொன்றை ரினோவேட் பண்ணுவதற்காக எழுபத்தி மூன்று லட்சம் பாவிச்சிருக்கிறார்கள். இந்த ஆதாரம் வடக்கு மாநிலத்தில் மற்றது அவருடைய பாவிச்ச ப்ரொஜெக்ட் டிரெக்டருடைய பேர்
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න ඔබතුමාගේ කාලය අවසන්.
டாக்டர் ரொஹான் தப்பர விசதென்ற டாக்டர் ரொஹான் விஜயகோன், இவர் தான் அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் இருந்த ப்ரொஜெக்ட் மேனேஜர். ஆகவே இந்த சம்பந்தமான ஊழல்களை நான் இதை உங்களுக்கு டேபிள் பண்றேன். எங்களுடைய அனுர அரசாங்கம் இதுக்கு மேலே තප්පර තප්පර දෙකක් ඉවර කරන්න.
අවසන් කරන්න ඔබ යෝජනාවට අදාළව නෙවෙයි ගරු මන්ත්‍රීතුමා කතා කරන්නේ මීළඟ අවස්ථාව.
I will wind up. இதுக்கு மேலேயும் எங்களுடைய அனுர அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை எடுக்கவில்லையாக இருந்தால் நான் நினைக்கிறேன் வடக்கு மாகாணத்தில் அனுர அரசாங்கத்தால எந்த ஒரு விடயத்தையும் செய்ய முடியாமல் இருக்கும் இன்னும் ஐந்து வருடங்கள்ல.
කාලය අවසන් ඔබතුමාගේ.
நன்றி, வணக்கம்.